மன்றாடுவது கண்களை மூடுகிறோம், கைகளை குவிக்கிறோம், தலையை தாழ்த்துகிறோம்.
தாழ்த்துகிறது
இதுதான் இன்றைய காலத்து மன்றாட்டு. ஆனால் அந்த காலத்து மன்றாட்டு என்பது இறைவனுக்கு முன்னால் கைகளை உயர்த்தி வேண்டுவது. அப்படி என்றால் என்ன பொருள் என்றால், நாம் இறைவனுடைய வரங்களை பெறுகிறவர்களாக இருக்கிறோம். இறைவன் வரங்களை நமக்கு கொடுப்பவராக இருக்கிறார்.
புள்ளிகள்
எனவே நாம் இறைவனுக்கு காணிக்கைகளை கொடுப்பதில்லை, இறைவனை வரங்களை பொழிகிறார். அப்ப வரங்களை நாம் பெறுவதற்கு கைகளை உயர்த்தி இருக்கிறோம். இறைவன் நமக்கு எல்லா வரங்களையும் பொழிய வேண்டும். அப்ப இதுல ஒரு திறந்த மனம் இருக்கிறது, ஒரு அர்ப்பணிப்பு இருக்கிறது, ஒரு பெரும் நிலை மனநிலை இருக்கிறது. நாம் பெறுகின்றவர்களாக இருக்கிற மனநிலை இருக்கிறது, அர்ப்பணிப்பு இருக்கிறது. நான் உன்னை நம்பியிருக்கிறேன், உன்னை தஞ்சம் கொண்டு இருக்கிறேன், நீதான் எனக்கு சரணாகதி என்று அவரிடத்துல நாம் வேண்டுகிற அந்த நிலை.
ஆண்டவர்
அத்தோடு சேர்ந்து ஒரு திறந்த ஓப்பன்னஸ், நம்மை விரித்திருக்கிற போது நம்முடைய மனமும் திறந்திருக்கிறது என்பதை அது சுட்டி காட்டுகிறது. இது இப்பொழுது உள்ள மனநிலை வந்து கொஞ்சம் மாறுபட்டது. கண்களை மூடி தலை குனிந்து கரம் கூப்பி இந்த மன்றாட்டு நிலையிலிருந்து அப்ப வானத்தை நோக்கி என்றால் கடவுள் விண்ணிலே இருக்கிறார்.
அதுதான் மேலிருந்து
பழைய ஏற்பாடு சிந்தனை, கடவுள் விண்ணில் இருக்கிறார். இயேசுதான் கடவுளை எங்கே கொண்டு வந்தார்? மண்ணுக்கு கொண்டு வந்தார்.
மண்ணு கொண்டு வந்தார்.
மண்ணுக்கு கொண்டு வந்தது மட்டுமல்ல, அதுவரை கடவுளை யாரும் தந்தையே என்றெல்லாம் அழைத்ததில்லை.
பெயர் சொல்லி
இயேசுதான் முதல் முதல் கடவுளை அப்பா என்று அழைக்கிறார். அதுவும் குறிப்பாக அரமைய மொழியில அபா. அபா என்றால் நம்ம வழக்கமாக நம்ம செந்தமிழில் சொன்னோம்னா தந்தை, தாய் என்று அழைப்பது.
தந்தை.
ஆனால் நான் சாதாரணமாக நம்முடைய பேச்சு மொழியில அப்பா, அம்மா. இயேசு தன்னுடைய கடவுளை அழைத்தது அப்பா. அதாவது சாதாரண ஒரு பேச்சு மொழியில் கடவுளை அழைக்கிறார் அப்பா என்று அழை. அப்பா என்றால் ஒரு உணர்வு பூர்வமானது. தந்தை என்று சொல்லுகின்ற போது அது சிந்தனை பூர்வமானது. அப்பா என்று சொல்லுகிற போது உணர்வு பூர்வமானது.